Hi friends, welcome to Cute Kathiksha YouTube channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம Cute kathiksha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் நம்ம Cute kathiksha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற ஆடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நமக்கு ஸ்பான்சர் பண்ணுறது buymote app. இந்த buymote app ஒரு இ காமர்ஸ் ஷாப்பிங் ஆப் ஆகும். இந்த buymote app மூலிமா நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாம் இந்த buymote ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறது மூலிமா ஆன்லைன் ஷாப்பிங்கில் நம்ம வீட்டுக்கு தேவையான அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களான பால், காய்கறிகள், பழங்கள், மளிகை சாமான்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்ற பொருட்களை இந்த buymote app மூலிமா விரைவாகவும் விலை குறைவாகவும் அதே சமயத்தில் தரமாகவும் வாங்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த buymote ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையே வேண்டாம், விடுங்க. இந்த buymote ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு இந்த buymote app உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு நிலநடுக்கம். நிலநடுக்கம் எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பூமியோட அடிப்பகுதியில் ஏற்படும் சில அதிர்வலைகள் மேலே வரும்போது நில அதிர்வை தருகிறது. இதுவே நிலநடுக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நல நிலநடுக்கம் ஏற்பட மூணு காரணங்கள் இருக்குது. டெக்னோட்டிக் தகடுகள் ஒன்றோடு ஒன்று மோதுவதாலோ நகர்வதாலோ, பாறைகள் மோதுவதாலோ அல்லது எரிமலைகள் வெடிப்பதனாலோ இந்த நிலநடுக்கம் ஏற்படுது. டெக்னோட்டிக் தகடுகள்னால் என்னென்னா, பூமியோட மேலடுக்கு சில தகடு தகடு போன்ற அமைப்புகளால் ஆனது. அதுக்கு பேர் டெக்டோனிக் தகடுகள். இந்த தகடுகள் எப்போவும் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சமய ச சில சமயத்தில் இந்த டெக்டோனிக் தகடுகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வதாலோ அல்லது வேகமான நகர்வுகளாலோ பூமியின் மேற்பரப்பில் நிலநடுக்கம் ஏற்படும். பூ பாறைகள் மூலிமா எப்படின்னா, பூமியோட மையப்பகுதியில் இருக்கும் பாறைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வதால் அது அழுத்தம் அதிகரிக்கப்பட்டு மேலே நிலநடுக்கமாக தோன்றுகிறது. அதே போல் எரிமலை வெடிப்புகளின் போது நிலநடுக்கம் ஏற்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிலநடுக்கத்திலிருந்து நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா அல்மாரி அல்மாரிகள், விளக்குகள், அலமாரிகள் இது போன்ற பக்கத்தில் இல்லாமல் தள்ளி நில்லுங்க. அதே சமயத்தில் வீட்டில் இருக்க மேஜைக்கடியில் நீங்கள் போய் பதுங்கிக்கிறது நல்லது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் உட்காந்துருக்கும் எரிவாயு வெடித்தால் நீங்கள் எரிவாயு நினைக்கணும். அதே சமயத்தில் லிஃப்ட்டை அவாய்ட் பண்ணுங்க. வீடு மேல் பாதுகாப்பான கட்டடங்கள், உயரமான கட்டடங்கள் போன்றவற்றுக்கு அருகாமையில் இல்லாமல் தள்ளி நிற்கணும். அதே மாதிரி நீங்கள் பாலம், மேம்பாலம் இது போன்ற இடங்களுக்கு கீழே இல்லாமல் விலகி இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம Cute kathiksha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.